சட்டம் ஒழுங்கு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. சந்தி சிரிக்குது. திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி பலமா, கூட்டணி நம்பி தான் திமுகவே இருக்குது. திமுகவை நம்பி திமுக கட்சி அல்ல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி கழகத்தில் இணைந்த அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக இன்றைக்கு ஆத்தூர் நகரத்தில் பிரம்மாண்டமான எழுச்சியான இந்த பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு பல்வேறு ஐஜேகே கட்சி மற்றும் திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி கழகத்தில் இணைந்திருக்கின்றீர்கள். அத்தனை பேருக்கும் உங்களுக்கு உரிய மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். சேலம் மாவட்டம் அண்ணா திமுகவுடைய கோட்டை என்பது ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடர்ந்து மூன்று முறை சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நிரூபித்து காட்டிய மாவட்டம் சேலம் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் கொண்டு வந்த அற்புதமான திட்டத்தை எல்லாம் முடக்கி விட்டார்கள். அம்மா மினி கிளினிக் இங்கே வந்திருக்கிறாங்களா அத்தனை பேருமே மிட்டா மிராஸ்தர் தொழிலதிபர் கிடையாது, சாதாரண மக்கள். நான்லாம் கிராமத்தில் வாழ்ந்தவன். இன்றைக்கு கிராமத்தில் இருந்து விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற குடும்பத்தில் இருந்து நானும் ஒருவன். அப்படிப்பட்ட கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அம்மா மினி கிளினிக் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டாந்தோம். இந்த அம்மா மினி கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் மக்கள், ஏழை மக்கள் அதிகமாக எங்கு வசிக்கிறாங்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வந்து அந்த அம்மா மினி கிளினிக்கில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளரை நியமித்து அந்த பகுதி மக்களுக்கு அங்கேயே இன்றைக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டம் தான் அம்மா மினி கிளினிக் திட்டம். சுமார் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் அதையும் இந்த ஆட்சியாளர்கள் ரத்து பண்ணிட்டாங்க. ஏழைகளுக்கு வைத்தியம் செய்வதை கூட பொறுக்க முடியாத ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருவர் தான். இதில் என்ன ஒரு அரசியல் தேவை? இன்றைக்கு எல்லா அரசியல் கட்சியுமே ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். எது சிறப்பான திட்டமோ அந்த திட்டத்தை தொடர வேணும். அதுதான் ஒரு நல்ல அரசுக்கு அழகு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நல்ல திட்டம் என்றால் பிடிக்காது. அவளுக்கு எப்பவுமே நல்லது செய்தால் பிடிக்காத ஒரு கட்சினா திமுக கட்சி தான். ஏன்னா மருத்துவ சிகிச்சைக்கு அருமையான மருத்துவமனை இருக்குது, ஆனால் மருத்துவர் இல்லை, போதிய மருந்து இல்லை, டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு அது கருவியெல்லாம் சரியா செயலிழந்து கிடக்குது. இப்படிப்பட்ட அவலங்கள் திமுக ஆட்சியில் இருக்குது. இந்த அவலங்களை போக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த கால்நடை பூங்கா கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டரை ஆண்டு காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த ரெண்டரை ஆண்டு காலமாக திறப்பதற்கு மனமில்லாத ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். என்னப்பா உனக்கு கஷ்டம்? ரிப்பனை வெட்டுறதுக்கு என்ன கஷ்டம்? கொண்ட திட்டத்தை கொண்டாந்தது அண்ணா திமுக அரசாங்கம், அதை நிறைவேற்றப்பட்டது அண்ணா திமுக அரசாங்கம். அதை கூட திறக்க மனமில்லாத ஒரு முதலமைச்சர் என்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். ஆக இதையெல்லாம் இந்த கால்நடை பூங்காவை திறக்கப்பட்டிருந்தால் கால்நடை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. நம்முடைய பகுதியில் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி, ஏற்காடு சட்டமன்ற தொகுதி, நம் சேலம் மாவட்டம் முழுவதுமே பால் உற்பத்தியாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. சுமார் ஒரு நாளைக்கு அஞ்சரை லட்சம் லிட்டர் பால் இன்றைக்கு தமிழ் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற நம்முடைய விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் பால் உற்பத்தி செஞ்சு நம்முடைய பால் உற்பத்தியாளர் கூட்டு சங்கத்துக்கு வழங்குறாங்க. சட்டம் ஒழுங்கு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. சந்தி சிரிக்குது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி திமுகவில் பார்க்க முடிகிறது. அதுவும் பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு அங்க இருக்கிற ஆசிரியர்களே பாலியல் தொல்லை. இன்னைக்கு பல பத்திரிகையில் பார்க்குற, ஊடகத்தில் பார்க்குற எல்லா பள்ளியிலும் இல்லை, எல்லா ஆசிரியர்களும் அப்படி அல்ல. ஒரு சில ஆசிரியர்கள் செய்கின்ற தவறு அனைத்து ஆசிரியர்களையும் பாதிக்குது. நம்முடைய குழந்தைகளை இன்றைக்கு பள்ளிக்கு, பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு சீர்குலைந்த ஆட்சி திமுக ஆட்சி. போதைப் பொருள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எது கிடைக்குதோ இல்லையோ, எல்லா பகுதியிலும் கஞ்சா கிடைக்குது. கஞ்சா போதைக்கு அடிமையானவன் மீண்டே வர முடியாது. இந்த கஞ்சா போதைக்கு அடிமையானவனால தான் இந்த கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, வழிப்பறிவு நடக்குது, பாலியல் வன்கொடுமை நடப்பதுக்கு காரணம் இந்த கஞ்சா போதை ஆசாமினால தான். இன்றைக்கு முதலமைச்சரே இன்றைக்கு தொலைக்காட்சியில் வந்து கஞ்சா போதை பற்றி இன்றைக்கு கோரிக்கை வைக்கிறார், இதிலிருந்து விடுவிச்சிங்கன்னு. ஆகவே நான் இரண்டரை ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழகத்தில் கஞ்சா போ கஞ்சா விற்பனை அமோகமாக இருக்குது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தினேன். இது வரைக்கும் கும்பகர்ணன் போல தூங்கிட்டு எல்லா பகுதியிலுமே கஞ்சா விற்பனை அமோகமாக விற்கின்ற காலத்தில் இப்போ போய் தடுப்பதற்கு முனைகிறார் முதலமைச்சர். இங்கே மாணவர்கள், இளைஞர்கள் கடுமை அதனால பாதிக்கிறாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டிலே இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சி அளிக்குது. மிக கேவலமா இருக்கு இந்த ஆட்சியில. மக்களுக்கு நல்லது செய்யவல்ல, மக்களுக்கு எவ்வளவு எந்தெந்த வகையிலே துன்பத்தை கொடுக்க முடியுமோ, எந்தெந்த வகையிலே மக்களுடைய தலையிலே சுமையை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு சுமை கொடுக்கின்ற ஒரே அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற அரசாங்கம் தான். இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விளம்பரம் தான். எப்ப பார்த்தாலும் விளம்பரம். பத்திரிகையில் ஒரு விளம்பரத்தை போடுவாங்க, ஒரு திட்டத்தை துவக்கிப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஒரு குழு போடுவாங்க. அந்த குழு ஐம்பதுக்கு மேற்பட்ட குழு போட்டிருக்கிறாங்க. குழு போட்டாவே அந்த திட்டம் அதோட முடிஞ்சு போச்சு.
இந்த ஆட்சியில குழு அரசாங்கம்னு சொல்லலாம், விளம்பர அரசாங்கம்னு சொல்லலாம். அதனால மக்களுக்கு எந்த நன்மையும் இதுவரைக்கும் கிடைத்தது கிடையாது. திமுக தலைவர் திரு ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி அவர்கள், அவருடைய கட்சியை சேர்ந்த தலைவர்கள்லாம் சொல்லாங்க, எங்க கூட்டணி பலம், திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி பலமா. கூட்டணி நம்பி தான் திமுகவே இருக்குது. திமுகவை நம்பி திமுக கட்சி அல்ல, திமுகவை நம்பி திமுக கட்சி இல்லை என்பதை திமுக தலைவரே ஒத்துக்கிட்டார். திமுக தலைமையில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி நம்பித்தான் திமுகவே தேர்தல் நிற்குது. ஆனா அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை நம்பி தேர்தலே நிற்கின்றது. அண்ணா திமுகவை நம்பி நாம் தேர்தலை சந்திக்கிறோம். ஆக திமுகவுக்கும் நமக்கு அதுதான் வித்தியாசம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே பிரம்மாண்டமான கூட்டி அண்ணா திமுக தலைமையிலே அமையும். இன்றைக்கு பல பேர் பேசியிருக்கிறாங்க, edappadi palaniswami இப்படித்தான் சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தல் இப்படித்தான் சொன்னாரு, பலமான கூட்டணி அமைப்போம்னு சொன்னாரு, ஆனா அமைக்கல. அதை போல இப்பொழுதோ இன்றைக்கு கூட்டணி அமையும் அமையும் என்று மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார், கட்சிக்காரரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார் என்று திமுக கட்சிக்காரன் பேசுறான். இன்னைக்கு நம்ம கட்சிக்காரர் பேசுறதில்ல, நம்ம கட்சிக்காரரே இதை பத்தி பேசுறதில்லை. ஆனா திமுக ஆதங்கப்படுது. ஒன்றும் ஆதங்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அண்ணா திமுக தலைமையில் பிரம்மாண்டமான மக்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும், வெற்றி பெறும், ஆட்சி மலரும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, பல்வேறு கட்சியிலிருந்து கழகத்திலிருந்து அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, ஐஜேகே கட்சியிலிருந்து வருகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.